அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் பதினான்கு பார்ப்போம். இப்பாடலிலும் கல்கிநாதனுடைய எதிர்ப்பாளர்கள் பற்றி தான் சொல்கிறார். தீய நெறி கொண்டவர்களின் திமிரடங்க நற்றமிழ் பரப்பின் தலைப்பதியை பெருநீர் தாலாட்ட கண்ணுறங்கும் காலமொன்று கணப்பொழுதில் பொழுதில் நேரும அன்றோ என்று சொல்கிறார் சித்தர். இப்பாடல்கள் இந்த கலிகாலத்திலே இயற்றப்பட்ட பாடல்களாகத்தான் தோன்றுகின்றன. ஏனென்றால் இந்த பாடல்களில் வருகின்ற சில பெயர்கள், சில குறிப்பீடுகள், தமிழின் நடைமுறை இவைகள் எல்லாம் நடப்பு காலத்திலே தான் வெளிவந்து கொண்டிருக்கிறன. நற்றமிழ் பரப்பின் தலைப்பதியை என்று சொல்லும் போது தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை மாநகரத்தை குறிப்பதாகத்தான் தோன்றுகிறது. வானிலை ஆய்வாளர்கள் கூட கால சுழற்சியில் பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட போகும் இந்திய நகரங்களில் சென்னையும் ஒன்று என்று விஞ்ஞானிகள் குறிப்பிடுவதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கே அறம்பாடி சித்தரும் சென்னை தான் குறிப்பிடுகிறார். ஏற்கனவே பல தடவைகள் சென்னை மாநகரம் வெள்ளத்தால் தத்தளித்தது நாம் அறிவோம். எனவே சென்னை மாநகரம் முக்கியமான இடத்தில் இருக்கிறது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். தீமையான எண்ணம் கொண்டவர்களுக்கு பாடம் புகட்ட இயற்கை அன்னை இந்த பெருநகரத்தை வெள்ளம் சூழ்ந்து செயல்பாடு இல்லாமல் கண்ணுறங்கும் காலம் வரப்போகிறது என்கிறார் சித்தர். பொல்லார் உலவுகின்ற இவ்விடத்தில் சிங்கம் போன்ற ஏறுநடை கொண்ட மாவீரன் கல்கி நாதனை சிரசை அறிந்து கொல்ல கல்கி நாதனை சிறைபிடிக்க பெரும் முயற்சி எடுத்ததை இவனை காத்து வரும் அம்பிகை தாய் இவனை தொடர்ந்து செல்வதால் கல்கி நாதனும் மனம் மகிழ்வுற்று நலமுற்றான் என்கிறார் சித்தர். நாராயணி, சாம்பவி, சங்கரி, சியாமளாதேவி, வாராகி, சூலினி, மாதங்கி, திரிசூலம் ஏந்தி நிற்கும் துர்கா தேவி என்ற பல பெயர்கள் கொண்ட அன்னை நான் முகி தன்னை நம்பியவர்களை நட்டாற்றில் விடமாட்டாள். நல்லோர்கள் இவளை அழைக்காமல் இருந்தாலும் தானாக ஓடிவந்து அவர்களை காப்பாள். நல்லோர்களுக்கு துர் மரணம் வர சம்மதிக்க மாட்டாள் என்கிறார் சித்தர். இங்கு இந்த தீயவர்கள் கல்கி நாதனுக்கு இழைத்த கொடும் தீங்கால் இந்நிலமெல்லாம் கண்ணீர் பெருகி ஓடுவது உறுதி என்பதை அன்றே சொன்னேன். இனிமையான முகம் கொண்ட இந்த அவதாரம் வரும் வரை இந்நிலம் இரத்தக்கண்ணீர் வடிக்கும் என்று சொன்னேனே. உலக மக்களே நீங்கள் கேளுங்கள் என்கிறார். இவன் பெயரை சொல்லிக் கொண்டு நான் தான் கல்கி நான் தான் கல்கி என்று புற்றீசல்களைப் போல உலகின் நாலாபுரத்தில் இருந்தும் மூடர்கள் புறப்படுவார்கள். மக்களுக்கு நன்மை செய்வேன் என்று சொற்சுவையோடு இனிக்க இனிக்க பேசுவார்கள். மின்னுகின்ற மின்மினி பூச்சிகள் எல்லாம் பொன்னாக விலை ஆகுமோ? இவ்வுலகத்தை ஆள வானுலகிலிருந்து வரும் இவ் ஐயனுக்கு இணை அவரேயன்றி வேறு யாருமில்லை என்கிறார். கல்கிநாதனின் குருதி குடித்திடத் துணிந்தோறும், இவன் கழுத்தை அறிந்திட அலைந்தோறும், இவன் உடலை எரித்திட எழுந்தோறும் இவனது கூர்வாளால் தலை இழப்பார்கள் என்பதையும், அவர்களுடைய தீஞ்செயலால் வாழ்விழப்பார்கள் என்பதையும் யாம் அறிவோம் பரம்பொருளே என்று அறம்பாடி சித்தர் சொல்கிறார். வணக்கம்.
அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் பதினைந்து பார்ப்போம். கல்கி நாதனின் சுற்றத்தாரோடு சேர்ந்து உறவுக்காரனைப் போல சுற்றித் திரிந்து கல்கி நாதனோடும் மிக நெருக்கமாக பழகி இறுதியில் அவனும் நன்றி கொன்று இவனை காட்டிக் கொடுக்கும் வஞ்சகத்தில் வீழ்ந்தான் என்பது இக்கலிகாலத்தினுடைய அடையாளமாக கண்டேன் பரம்பொருளே என்கிறார் சித்தர். யாரெல்லாம் கல்கி நாதனுக்கு நம்பிக்கையாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் வெறும் நடிப்பில் நல்லவர்களைப் போல் தோற்றமளித்தாலும் நெஞ்சம் முழுவதும் நஞ்சு உடையவர்களாக இருந்தார்கள் என்பதை அறிந்து மனம் உடைந்து மிகத் துயரப்பட்டார் கல்கிநாதன் என்கிறார். இப்படி தன் குடும்பத்தின் உறவுக்காரர்களும் கூட வஞ்சகப் பாதையிலே சென்றதாலும் அக்கம் பக்கத்தாரும் அவ்விதமே இருக்க எந்த சுகத்தையும் காணாமல் எந்த மகிழ்ச்சியும் இல்லாமல் உற்றார் உறவற்ற சிறகொடிந்த பறவையைப் போல மனம் முழுவதும் வேதனையால் துவண்டு போக இந்த இந்த கலிகாலத்தில் சிக்கிக் கொண்ட வனாய் முற்றிலும் மனம் நொந்து நிற்கதியாகி யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் குடும்பத்தாராலும் புறந்தள்ள பட்டு நடுநிசியில் தன் இல்லம் விட்டு இந்த மாவீர பெருமான் வீட்டை விட்டு புறப்பட்டு விடுவான் என்பதை யாம் அறிவோம் பரம்பொருளே என்கிறார். அடைமழையும் பேய்க்காற்றும் ஒரு சேர அடிக்கும் குறு நாள் என்ற வியாழக்கிழமையில் நடுநிசியில் தெய்வ அருளோடு படுக்க பாயை கூட எடுத்து கொள்ளாமல் எந்த பொருளையும் வேண்டாம் என்று வெறுங்கையுடன் புறப்பட்டு விடுவாராம். ஐயோ ஆண்டவா, உன் பாதம் மட்டும் எனக்கு போதும் என்று இறைவனை கூவி அழைப்பாராம். இவனுடைய நிர்க்கதியான நிலைமையில் இவனது கூக்குரலுக்கு மனம் உருகி விண்ணுலகத்தில் இருக்கும் தேவர்களும் தேவியர்களும் ஐயோ நம் ஐயன் துன்பத்தில் துவழ்கிறானே என்று திருவரம் நல்கிட கீழ இறங்கி வருவார்கள் என்பதை இம்மண்ணுலகில் உள்ளவர்கள் அறியமாட்டார்கள். ஆனால் ஆறிவுற்ற ஜீவராசிகள் அனைத்தும் அறியும் என்கிறார். பாம்பணிந்த பரமன் மீது ஆணை, பார்த்திபன் மருகன் அம்பிகை மீது ஆணை, அவர்களது திருவடிகள் மீது ஆணை. கல்கி நாதனுக்கு இணையாக இறையருள் உள்ள வானுலகத்தினர் இவர் வந்த இந்த சம காலத்திலே இப்போ உலகில் வந்து உதிப்பார்கள் என்பதை நான் கண்டேன் என்கிறார். நானே கல்கி என்று சொல்லுபவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள், ஆனாலும் அவர்கள் யாவரும் இவருக்கு இணையாக மாட்டார்கள். மாறாக இவருடைய காலடி பணிந்து மக்களுக்கு தொண்டாற்ற இங்கு உதித்து வந்தோம் என்பதை அறியா மாந்தர்களாக மூடர்களாக இருக்கிறார்கள் என்கிறார். உலகம் முழுவதிலும் கொடும் பிணி நோய் வந்தும் பேரிடர்கள் வந்தும் இவ்வுலகை ஆட்கொண்டாலும் அவைகளுக்கெல்லாம் தீர்வாகவும் கல்கி நாதனே இருப்பார் என்கிறார். மூச்சு விட முடியாத உயிர்களுக்கு ஆபத்தாக உள்ளுறுப்புகளை தாக்கி அழித்து சிதைக்கும் பெரும் நோய் உலகம் முழுவதிலும் வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பை போல மனிதர்களை தாக்கி மண்ணில் புதைக்கப்படும் மானிட பூக்களின் பூத உடலைக் கண்டு உலகம் முழுமையும் நடுங்கி ஒடுங்கிவிடும் என்கிறார். அப்போது மக்களுடைய கூக்குரலையும் கண்ணீரையும் கண்டு காப்பதற்காக மக்களுக்கு நலம் கொடுக்க அன்பென்னும் ஆரமுதால் மனிதர்கள் மேல் கருணை கொண்டு குழந்தையை அரவணைக்கும் தாயைப் போல வெளிவருவான் கல்கிநாதன் என்கிறார். இது ஐயமில்லை சந்தேகமில்லை, நல்லோரை காத்து நிற்கும் நல்வாழ்வு பூத்து நிற்கும் இவர் வந்ததற்கு பிறகு. இவ்வுலகில் பஞ்சம் பசி போக்கி செழுமையான வாழ்வு தர வந்த தேவ மகன் இவனன்றி வேறொருவர் இல்லை. அத்துடன் அறநெறிக்கு உகந்த நீதிமானாய் எழுந்து இதுவரை துஷ்டர்களுக்கு பயந்து வாழ்ந்த மக்களை நிம்மதியாய் உறங்க வைப்பான்.
இந்த தரணியில் கருணை தொலைந்து ஊற்று போல் பெரும் பாவம் பெருகி ஓடும் பொழுதெல்லாம் நன்னெறி புகட்டி நலம் தர நானே திரும்ப பிறந்து வருவேன் என்று அச்சுதனான கண்ணபிரான் அன்றே சொன்னார். அதை பலரும் மறந்து போனதால் இவ்வுலகில் அங்குலம் அங்குலமாக வாழ்க்கை முழுவதும் துயரத்தில் மனிதர்கள் வாழ இதுவே காரணம் என்று இனிமேலாவது அறிந்து கொள்ளுங்கள் குழந்தைகளே என்கிறார் சித்தர். வண.